மாரிதாஸ் மீண்டும் விஜய் அவர்களை வெளுத்து வாங்கியிருக்காரு. மாரிதாஸ் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது விஜய் அவர்கள் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது. அந்த குற்றச்சாட்டுக்கு அவர் வந்து பதில் சொல்லணும். ஏன்னா இப்போ வந்து அரசியல் களத்துக்கு அவர் வந்துட்டார். ஆனால் அவர் பாட்டுக்கு ஒரு ட்வீட்டை போட்டுவிட்டு சைலண்ட்டாக போயிடுறாரு, தலைமறைவாயிடுறாரு. இப்போ அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் அவருதா இல்லையா அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்தணும். ரெண்டாவது வந்து அதில் மும்மொழி கொள்கை இருக்கா இல்லையா, ஹிந்தி வேறு மொழியெல்லாம் பேசுகிறாங்களா இல்லையா, அவர் பையன் வேறு மொழி கற்றுக்கிட்டாரா இல்லையா, இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த லாட்ரி மார்ட்டின் அவர்களுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுனாவை கூட சேர்த்து வச்சுருக்காரு. அவரை வச்சுட்டு தான் அவர் வந்து ஊழலை ஒழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து காமெடியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம மாரிதாஸ் வந்து பேசியிருந்தார்.
லாட்டரி மார்ட்டினோட மருமகனை கூட்டு வந்து நீ ஊழல் ஒழிச்சுன்னா ஊரே கை கொட்டி சிரிக்கும். அதுக்கு ஏதாவது கேள்வி கேட்டுன்னு வச்சுக்கோங்க, ஓடி மறைஞ்சிருவாங்க. ரெண்டாவது என்னன்னா, இந்த மாதிரி சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறேன்னு கேட்டால் அதுக்கு பதில் வராது. அதனால தான் இவர் அணில்னு சொல்றாங்க.
இது எல்லாத்துக்கும் மேலே அவர் ஒரு எடுத்துக்காட்டு ஒன்று சொல்கிறாரு. அதாவது விஜய் அவர்களை வந்து ஏன் அணில் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அணில் வந்து இந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துருக்கும், ஏதாவது கொறிச்சிட்ருக்கும். அப்போது வந்து டக்குன்னு ஏதாவது ஒரு சத்தம் கேட்டால் எல்லா அணிலும் தெரிச்சிரும், ஒரு அணிலையும் பார்க்க முடியாது, எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சிக்கும். அதே மாதிரி தான் விஜயும் பண்ணுறாரு. அதனால தான் அவரை வந்து அணில்னு சொல்கிறாங்க.
வராது. அதனால தான் இவர் அணில்னு சொல்றாங்க. ஏன்னா ஏதாவது குடும்பம் ஓடியாரும், புஷ்ணு வச்சு ஓடி போயிடும். அதுக்கப்புறம் தலைமறைவு தான், தலைமறைவு அரசியல் பண்ணி தீர.
இப்போ இவ்வளோ குற்றச்சாட்டுகள் அவர் மேலே வைக்கும்போது அதுக்கு அவர் வந்து பதில் சொல்லணும். பொதுத்தளத்துக்கு வந்திருக்காரு, அரசியலுக்கு வந்திருக்காரு. ஆனால் அவர் பாட்டுக்கு ஓடி ஒளிஞ்சி தலைமறைவாயிடுறாரு. அதனால தான் அவரை வந்து எல்லாரும் அணில்னு சொல்கிறாங்கன்னு மாரிதாஸ் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோ வந்து வைரல் ஆகிட்டுருக்கு.